Hi hello welcome to Vaandu Mokshi and family channel. எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க, பேசலாம் ஜாலியா.
வந்துட்டோம்.
சாரி கோச்சிக்காதீங்க, காலைல கொஞ்சம் ஒர்க் வந்துடுச்சு, அர்ஜென்ட்டான வேலை, அதனால ஓடிட்டேன். கோச்சிக்காதீங்க யாரும். நாங்க பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்?
Hello hello hello, mic testing one two three.
என்னன்னு தெரியல, லைவ் நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டுது.
இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டோம் லைவ்ல.
இந்த யூடியூப்காரன் என்ன பண்றானே தெரியல, நம்ம சேனல்ல ஏதோ பண்ணுறான், தட்டி தூக்குறோம் யூடியூப்காரன்.
போயிட்டோம்.
வாங்க சத்யா சிஸ்டர் welcome, வாங்க வாங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
சத்யா ஹாய் சத்யா.
இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், காலையில சீக்கிரமா ஓடிட்டேன்ல, அதனால
அண்ணி ஹாய் சத்யா. லைக் போட்டேன்.
லைக் போட்டேன்.
Thank you thank you.
தேங்க்யூமா, thank you.
அந்த இதுக்கு கேக்குறதுக்கு அவங்க சொல்றேன் சொல்றேன்றாங்க. அவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டிருந்தீங்களே சத்யா,
பாப்பா தம்பி அங்க உள்ள விளையாடிட்டு இருக்காங்கம்மா.
உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்கம்மா.
ஹாய் அண்ணாக்கா, பாரதி கண்ணன் வாங்க. Bharathi Kannan welcome welcome.
Hi hi.
என்னப்பா என் கண்ணே தெரிலப்பா, கிட்ட கொஞ்சம் வச்சுக்கலாமா?
இது தெரியலையா?
ஆமா எனக்கு தெரியவே இல்லை, தெரிக்குது அப்படியே, கண்ணாடி போட்டாதான் தெரியும் போல இருக்கு.
இப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கு சத்யா உங்க அண்ணிக்கு உடம்பு? ம் ஹாய் அண்ணாக்கா. ஹாய் ஹாய்.
என்ன எதனா ப்ராப்ளமா? நோட்டிபிகேஷன் போக மாட்டுதா? நாலு பேர் தான் இருக்கிறீங்க.
ஒய் இவ்வளோ சீக்கிரம் உடன் பிறப்பேன்.
இவ்வளவு சீக்கிரம் உடன்பிறப்பு. காலைல லைவ் சீக்கிரம் முடிச்சிட்டேன்ல, அதனாலதான். பாரதி கண்ணன் ப்ரோ லைக் பண்ணிடுங்க.
இப்போ லைட்டா பரவாயில்ல. ஓகே ஓகே.
ஆ ஓகே ஓகே, நான் உங்க லைவ் கொஞ்சம் வாங்க வாங்க, welcome Bharathi Kannan bro.
வலி இல்லாம இருக்காங்களா? வாங்க வாங்க, லைக் பண்ணிடுங்க அப்படியே.
Raja Rani Galatta family வாங்க வாங்க ப்ரோ.
ஹாய் ஹாய்.
நேத்து நான் இவர் லைவ்ல தான் பேசிட்டு இருந்தேன், பிரதர் லைவ்ல தான்.
அப்படியா? வாங்க வர்றவங்க மேல த்ரீ டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
வாங்க ப்ரோ. என்னன்னு தெரியல, இன்னைக்கு லைவ்ல ஆள் யாரும் காணுமே.
ஆறு பேர் தான் இருக்காங்க.
பாலா காணோம், சபினா சிஸ்டர் காணோம், சந்தியா சிஸ்டர் காணோம், தாமு ப்ரோ காணோம், நெல்சன் மாமே காணோம். தருண் வாங்க, welcome Tarun.
Like வந்து மேல த்ரீ டாட் வரும், அதை கிளிக் பண்ணி போடுங்க.
தருணும் ரெண்டு நாள் கழிச்சு இப்பதான் வராரு. நான் பண்ணிட்டேன், ஒண்ணுதான் காட்டுது. ஆனா
சைட்ல நீங்க சீக்கிரம் லைவ் போட்டீங்க.
ராஜா ப்ரோ லைக் பண்ணிடுங்க, மேல த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
டைம் ஃபைவ் டு
வாங்க ஷேக் வாங்க. ஹாய், என்ன பண்றீங்க? வாங்கப்பா, என்ன பண்றீங்க?
நிறைய பேரு ஃபைவ் டு சிக்ஸ் தானே, அதனால நிறைய பேர் வரலன்றாங்க சத்யா சிஸ்டர்.
ஓ அதனாலயா? ஆமா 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 ஆமா.
ஹாய் அண்ணா. Hi hi Sheikh hi.
ஷேக் இன்னைக்கு எதனா வீடியோ போட்டிருக்கீங்களா? நேத்து பார்த்துட்டேன் வீடியோஸ்லாம், முகமது ப்ரோ தான் பார்த்தேன். ஒரே நிமிஷம் சொல்லுங்க பழனி. எதுவும் சொல்ல இன்னும். ஆமா சரி ஓகே.
லைக் போட்டேன்னு யாரையுமே காண பதினோரு பேர் தான் இருக்காங்க.
லைக் போட்டுட்டேன் bro. Thank you thank you Raja bro, thank you.
நாங்க சென்னை, நீங்க எங்க இருக்கீங்க? அவங்க கரெக்டா ஃபைவ் சிக்ஸ் வரும்போது நீங்க பாய் சொல்லிட்டு போயிடுவீங்க.
அவர் கோவா பக்கத்துல இருக்கிறார்.
ஆமா ஆமியா, ஆமா சத்யா. சாப்பிட்டீங்களா சத்யா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இல்ல திடீர்னு வீடியோ.
ம் எனக்கு என்னமோ உன் போன்ல போறதுனால அப்படி இருக்கான்னு தெரியலையே.
தருண் பாய். ஏன் என்னாச்சு? வந்தீங்க போயிட்டீங்க?
என்னாச்சு தருண், வந்தவனே கிளம்புறீங்க, என்னாச்சு? போயிட்டாரு அவர். கம்மியாயிட்டாங்களே ஒருத்தவங்க. சாப்பிட்டேன் அண்ணி அண்ணா, சூப்பர் சூப்பர்.
சென்னைனா? Okay ஓகே.
சென்னையில தான் இருக்கீங்களா? நாங்களும் சென்னை தான்.
பத்து பேர் இருக்கீங்க, பத்து பேரும் லைக் பண்ணலாமே.
மூணு பேர் தான் லைக் பண்ணிடுறீங்க. லைக் பண்ண தெரியலன்னா மேல த்ரீ டாட் இருக்கும் இங்க, அதை செலக்ட் பண்ணி பண்ணுங்க.
ம் ஏன் ஃபோன் யூஸ் பண்றீங்க? ஏன் ஃபோன் யூஸ் பண்றீங்க?
என்ன போன் யூஸ் பண்றீங்கன்னு கேக்குறாரு.
இது விவோ.
இப்போ விவோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. இவங்களோட போன்ல இருந்து பண்றோம்.
அவங்க ஃபோன் சார்ஜ் இல்ல,
என் போன்ல சார்ஜ் சுத்தமா சார்ஜ் போட்டுருக்கேன்.
அதனால.
லைவ் முடிச்சுட்டு ரீல்ஸ் போடணும், ஒரு நாலஞ்சு ரீல்ஸ், அதுக்காக.
வாங்க ப்ரோ. இன்னைக்கு உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
ப்ரோ இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
முட்டை சாதம்
காலைல பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்களா, அப்படியே மத்தியானம் நாங்களும் அதே சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டோம். லைக் சைடுல பண்ணாதீங்க, மேல த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, அப்பதான் லைக் வரும். நான்
நான் ஊரை பார்க்க போறேன் சிஸ்டர்.
ப்ரோ சரி போறேன். Okay okay.
ஊரை பார்க்க போறீங்களா? Okay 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 bro.
யாரோ சைட்ல ஆரம்பிச்சிட்டாங்க லைக்க.
வந்ததுமே வா. <laughs>
வாங்க.
சரி, நான் காலையில எல்லார்கிட்டயுமே ஒண்ணு கேட்டிருந்தேன், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீடியோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருமா?
சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீடியோ. இல்ல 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 அழைச்சிட்டாரு.
ஓகேப்பா. நான் காலையில கேட்டிருந்தேன் எல்லார்கிட்டயுமே.
லைக் பண்ணாம யாருன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
நான் ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன் இப்போ, என்ன தெரியுமா, லைவ்ல வந்து இது பண்ண போறேன், சேலஞ்சு.
சத்யாவா இது? சத்யா நீங்களா லைக் பண்றது?
ஹலோ, சரி, எம்ஆர்எஸ்லையா? சரி ஓகே.
சிவானி ஆர்யான் அம்மா யார் யா?
யார் யா நீன்னு கேக்குறீங்களா?
ம்ஹும். என்ன ஸ்பெஷல் மதியம்? முட்டை சாதம் தான் சாப்பிட்டோம், ஸ்பெஷல்லாம் இல்லப்பா.
சிவானி ஆர்யா நீ அம்மா, ஆர்யா நீ அம்மா போடுறாங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் தான் அண்ணி. அதுல சத்யா தான் like. Arya voice.
Oh thank you thank you.
வரவங்க லைக் பண்ணுங்கப்பா.
Fathima மா
ஃபாத்திமா மாம்.
பேரு, உங்க பேர் ஃபாத்திமாவா?
சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க.
சிவானின்னு இருக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பா போடுறோம்.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க.
லைக் பண்ணாம யாருன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா மேல த்ரீ டாட் இருக்கும், அது கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா.
போடுறோம்ப்பா. செலக்ட் பண்ணி லைக் போடுங்க.
இல்ல லாங் ப்ரெஸ் பண்ணாலும்
இருபது பேர் பாக்குறீங்க, இருபது பேரும் லைக் போடுங்க.
லாங் ப்ரெஸ் பண்ணாலும் லைக் சிம்பிள் காட்டும், அதுல லைக் பண்ணுங்க. இல்ல உங்க ஒய்ஃப் நேம் நசீரா.
அவங்க பேர் நசீரா பானு.
நசீரா.
நசீரா பானு அவங்க பேர், பாத்திமா இல்ல Naseera Banu.
Egg to sambar rice chicken soup sister. ஓ, உங்க வீட்டுலதான் wait.
Egg ரெண்டு sambar rice chicken.
Banu அம்மா, Banu ma'am. Okay okay, செம ப்ரோ.
Okay okay super. என்ன செம ப்ரோ, புரியலையே ப்ரோ.
தெரியலையே.
ஆ
ராஜா ராணி கலாட்டா ஃபேமிலி எப்படி இருக்கீங்க?
chicken recipe, சிக்கன் பிரியாணி ரெசிபி போடுங்க அக்கா.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கீதா சிக்கன் பிரியாணியா?
கீதா
கண்டிப்பா போடுறோம். ஆனா நீ தான் செஞ்சு போடணும். எனக்கு பிரியாணி எல்லாம் வராதுப்பா செய்யறதுக்கு. கீதா
நான் செஞ்சு போடுறேம்மா பிரியாணி தானேம்மா,
நான் வீடியோ எடுக்கிறேன், அவங்க செய்வாங்க.
நாளைக்கே தூக்குறேம்மா.
என்னால முடியல, உங்க லைவ்ல ஃபர்ஸ்டா வந்துட்டேன். எவ்வளவு என்னோட பார்த்து இருக்கேன் உடன் பிறப்பு.
வேலையும் என்னோட அண்ணா நீ பார்த்துட்டு இருக்கேன் உடன்பிறப்பு. Thank you தேங்க்யூமா.
Thank you Sathya, thank you. என்ன சாப்பாடுன்னு கேட்டேன் சத்யா வீட்டுல சொல்ல மாட்டீங்க. ஸ்வப்னா ஹாய் ஹாய்.
ஸ்வப்னா ஹாய் அக்கா போடுறீங்க.
வரவங்கெல்லாம் லைக் பண்ணுங்க.
Thanks அண்ணா சொல்லுங்க.
ஸ்வப்னா லைக் பண்ணுங்க.
கீதா தேங்க்ஸ்லாம் எதுக்குமா, தேங்க்ஸ்லாம் வேணாம்.
ஸ்வப்னா, கீதா லைக் பண்ணுங்க.
நீங்க கேட்டீங்க அண்ணன் பண்றேன்.
சசி வாங்க.
வாங்க சசி,
ஹாய் சசி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
லைக்கை போட்டு விடுங்க சசி.
சசி எல்லாம் வந்திருக்காங்க ஏற்கனவே.
நேத்து தான் வந்தார் நம்ம லைவுக்கு, நேத்து தான் வந்தார் சசி.
லைக் பண்ணுங்கப்பா.
கரெக்டா சசி, நேத்து தான் வந்தீங்க.
லைக் பண்ணாம யாருன்னா இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. சத்யமூர்த்தி சௌமி ஹாய் ப்ரோ.
சத்யமூர்த்தி சௌமி, இவங்க யார் தெரியல, Sathya sister.
இவங்க Sathya sister.
Hi bro and sister, like போட்டேன்.
Sister like பண்ணிட்டேன்.
Thank you thank you Soumi sister, thank you.
தேங்க்யூமா, தேங்க்யூமா. Sasi S.
Yes நேத்து தான் வந்தார்.
முள்ளங்கி சாம்பார், வாழைக்காய்.
சாதம் முள்ளங்கி சாம்பார், வாழைக்காய் வறுவல், அப்பளம் ரசம்.
Okay okay, super super.
Super super sister.
அக்கா நேம் எப்ப என்ன? எப்பா என்ன நேம்?
அக்கா நேம் இப்ப என்ன நேம்?
எப்ப என்ன நேம்?
இப்பயும் அதே தான், நசிரா தான்.
அதேதான், ஒரே நேம் தான்.
அப்பா நம்ம கல்யாணம் பண்றதுக்காக மாத்ததெல்லாம் இல்லை, அவங்க எப்படியோ அப்படியே தான், அவங்க விருப்பம். கேக்
லைக் போட்டேன். Thank you Sasi, thank you Sasi.
எனக்கு விபத்து ஏற்பட்டது, என் கால் எலும்பு முறிந்து விட்டது, அதனால் நான் புரதம் மற்றும் கால்சியம் சாப்பிடுகிறேன்.
அப்படியா? ஓகே ஓகே.
ஓ அதனால தானா அந்த ஃபுட்டு.
ஆ ஓகேப்பா, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு சீக்கிரம் சரியாயிடும்.
சூப்பர் சூப்பர், நல்லா காலை பார்த்துக்கோங்க. ஆக்சிடென்ட் முடிஞ்ச அளவுக்கு பைக்ல போறதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாவே போய்க்கோங்கப்பா.
ஹாய் ப்ரோ, ஹாய் ஹாய். நீங்கள் நேற்று பேசுறதுனால நான் ரொம்ப உற்சாகமா இருக்கிறேன். ராஜா ராணி ராஜா ராணி கலாட்டா. ஓகே ஓகே.
நேற்று அவர்கிட்ட நைட்டு பேசிட்டு இருந்தேன்ல,
ஆ நான் எதாவது கேட்டுருந்தேன், யார்கிட்ட இவ்வளவு நேரம் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருந்தேன்.
புதுசா புதுசா ஒரு ப்ரோ கூட.
புதுசா new subscriber. Okay okay.
Joby Cine hi bro hi.
Hi hi Sasi, life எப்படி போகுது அக்கா?
இன்னைக்கு என்னன்னு தெரியல, உங்க அதிசயமா என்ன எங்க அதிசயமான்னு தெரியல.
நேத்து
இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வரல இப்ப லைவ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுனால.
ஆமா,
என்ன நேரம் இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்து நம்மள கமெண்ட் மேல கமெண்ட் போட்டு கொன்னு இருப்பாங்க.
லைஃப் எப்படி போகுது? நல்லா போகுது சசி, சூப்பரா போகுது. சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நாங்க முட்டை சாதம் சாப்பிட்டோம் சத்யா.
மார்னிங் ஓட்டிங் என்னாச்சு உடன் பேப்பர்? அதுதாம்மா, அது அதையும் close பண்ணிட்டோமா.
Sathya Soumya, Soumi, sorry sorry Soumi.
இப்ப நான் போடவா அந்த ஓட்டிங்கு? எல்லாரும் சொல்றீங்களா?
Hi morning voting என்ன ஆச்சு உடன் பிறப்பே? இந்த லைக் இந்த லைவ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆஹ்
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, அது போடல. நான் சேலஞ்ச் வீடியோ லைவ்ல போடலாமான்னு கேட்டேன்.
காலையில போட்டீங்களா?
ஆமா, ஆனா சேலஞ்ச் வீடியோலாம் அண்ணி வர மாட்டாங்க, நான் மட்டும்தான் வருவேன்.
என்ன சேலஞ்ச்?
எதனா ஒரு சேலஞ்ச் டெய்லி ஈவினிங்ல சொல்லணும், மார்னிங்ல சொல்லணும். ஈவினிங்ல எந்த சேலஞ்ச், எத்தனை பேர் எந்தெந்த சேலஞ்ச் சொல்றாங்களோ அதெல்லாம் நோட் பண்ணிட்டு அந்த சேலஞ்சை மறுநாள் பண்ணலாம். யார் அதிகமா சொல்றாங்கன்றதை ஈவினிங் ஓட்டிங் வைப்பேன், அதை மறுநாள் பண்ணலாம். அதுதான் ஐடியா, புது ஐடியா. சும்மா நம்ம பேசினே இருக்கிறத விட அந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோ போடலாம்.
இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. அதுலயே அஞ்சு பேர் போயிட்டாங்க, பத்தொன்பது பேர் தான் இருக்காங்க. இப்போ ஓட்டிங் போடாதுங்க, கட் பண்ணிட்டு போட்டு பார்க்கலாம்.
ஏன்
லைவ் சேலஞ்ச் லைவ்ல போடலாமா?
இன்னொரு பத்து நிமிஷம் பார்ப்போம் வராங்களான்ட்டு. வரலன்னா அப்புறம் கட் பண்ணிட்டு போடுவோம். நோட்டிபிகேஷன் போக மாட்டேது எங்களுக்கு எங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் எல்லாருக்குமே.
போக மாட்டேங்க.
இப்பெல்லாம் நோட்டிபிகேஷனே வர மாட்டேது, ஏன்னு தெரியல.
All the best.
polling வச்சிருக்கேன், எல்லாரும் சொல்லுங்க.
Thank you thank you.
நாலு மாசம் ஆகும் நான் நடக்க.
நாலு மாசம் ஆகும் நான் நடக்க. அப்படியா?
ஐயோ, முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்கப்பா.
பாத்துருங்க, நல்லா சாப்பிடுங்க. உங்க வீடியோ சூப்பரா இருக்கு. Thank you Sasi.
Thank you Sasi, thank you.
ரெண்டு வீட்டு லைக் என்னது ரெண்டு வாட்டு மாட்டா
ரெண்டு லைக் ரெண்டு தடவை லைக் போட முடியலன்றாரு போல.
morning. Ah okay Sasi, all the best. Thank you. பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க வந்துட்டாங்க ராஜா ராணிகள்.
வந்துட்டாங்கப்பா, வீட்டில தான் இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன ஆச்சு? இல்ல ஓட்டிங் போட்டுட்டு இருந்தாங்க. ஓட் போடுங்க எல்லாரும்.
Four hundred four hundred plus one twenty three equal five twenty three.
எப்பவுமே உங்க லைவ் அண்ட் சேனல் வீடியோஸ் உங்க ஃபேமிலிஸ் உங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you Sathya.
Thank you Sathya, thank you so much Sathya.
வாங்க அஸ்வின் ப்ரோ, வணக்கம்.
Hi hi Ashwin, hi அண்ணா, வாங்க.
வாங்க welcome. உங்க வீடியோ சூப்பர்னு போட்டிருக்காரு.
Sasi, thank you Sasi.
தேங்க்யூப்பா, thank you. மூ ஒன்பது பேர் ஓட்டிங் பண்ணிட்டீங்கப்பா.
சஸ் ஷேக் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு போட்டிருக்காரு.
லைக் பண்ணாம யாருன்னா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
சேலஞ்ச் லைவ்ல போடலாமான்னு போட்டீங்க, எல்லாம் ஓகே. என்ன சேலஞ்சு போடலாம் அதை சொல்லுங்க லைவ்ல. எனக்கு சேலஞ்ச் எல்லாம் தெரியாது. என்ன சேலஞ்சு லைவ்ல போடலாம்? அதாவது எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, மார்னிங் வந்து நம்ம சேலஞ்சில் சேலஞ்ச் பண்றோம். ஈவினிங்ல ஃபர்ஸ்ட் மார்னிங் இன்னைக்கு வந்து இப்ப நான் கேட்டிருக்கேன்னா உங்ககிட்ட ஓட்டிங்க, நீங்க என்ன சேலஞ்ச் போடலாம்னு இப்ப சொன்னோம்.
நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Okay okay, thank you thank you.
Thank you thank you Bharathi Kannan, thank you.
Love you உடன் இருப்பேன் நானி. Love you love you Sathya, love you so much Sathya.
என்ன சேலஞ்சு வந்து நாளைக்கு பண்ணலான்றதை மட்டும் நீங்க எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான்
Karthikeyan hi.
நாளைக்கு அதை நம்ம பண்ண முடியும்.
உடம்பு சரியில்லை ப்ரோ எனக்கு. அப்படியா? என்னாச்சு கார்த்திகேயன்?
என்னாச்சு கார்த்திகேயன்?
இன்னைக்கு எக் ரைஸ் எங்க வீட்ல.
என்ன சாப்பாடுங்க? எக் ரைஸ் பா அஸ்வின்.
சசி லைவ் வீடியோ வந்தாலும் வருவேன்.
நீங்க இப்ப லைவ் வீடியோ வந்தாலும் வருவீங்க.
Okay okay, thank you Sasi, thank you Sasi.
கண்டிப்பா கண்டிப்பா sir. Thank you Sasi. பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க ராஜா ப்ரோ வந்துட்டாங்க.
Biryani challenge வந்துட்டாங்க.
biryani சேலஞ்சா?
ராஜா ராணி கலாட்டா ஸ்கூல் விட்டு வந்து வந்துட்டாங்க.
பிரியாணி வீடியோ போட சொல்லியிருக்காரு ஷேக் ப்ரோ.
நேட்டிவ் சென்னையில இல்ல, வெளியூர் அண்ணா.
பிரியாணி சேலஞ்ச் போட சொல்லியிருக்காரு.
வெளியூர் அண்ணா சென்னை இல்ல சென்னை சென்னை.
ஓ, நேட்டிவ் உங்களுக்கு கீதா வெளி சென்னையா இல்ல வெளியூரான்னு கேக்குறாங்க. எங்களுக்கு எனக்கு நேட்டிவ் சென்னை, அவங்களுக்கு வந்து ராமநாதபுரம். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான், பிறந்தது மட்டும் ராமநாதபுரம்.
தாமு காணோம், பாலா வரல, அஜித் வரல, சந்தியா வரல.
பாலாவை காணோம். வருவாங்க வருவாங்க, அஞ்சு மணிக்கு மேல வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேன் சொல்லாதீங்க Sasi bro, எப்பவுமே ஃபேன் சொல்லாதீங்க.
உங்க big fan. Thank you Sasi.
நீங்க வந்து என்னோட ப்ரோ ஃப்ரெண்ட் அப்படிதான். நம்ம ஃபேன் சொன்னோம்னா நீங்க வந்து எனக்காக ஃபேனுன்றது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால ஃபேன் சொல்லாதீங்க.
Tamil song இங்கிலீஷ்லயே பாடுங்க.
தமிழ் சாங்கு இங்கிலீஷ்லயே பாடுங்க, சூப்பரா இருக்கு இது. நாளைக்கு இதெல்லாம் வந்து நான் மறுபடியும் லைவ் முடியறதுக்கு முன்னாடி போலிங் வைப்பேன்.
பிரியாணி சேலஞ்ச்,
இந்த போல் முடிச்சுட்டு லைவ் முடியறதுக்கு முன்னாடி போலிங் வைப்பேன்.
பிரியாணி சேலஞ்ச் வைங்க.
அதுல எத்தனை பேர் பண்றீங்களோ அதை தான் நாளைக்கு நான் பண்ணுவேன். பிரியாணி சேலஞ்சு போட்டுருவாரு ராஜா ராணி.
கௌரீஷ் வாங்க. ஹாய் அக்கா அண்ணா வாங்க வாங்க கௌரீஷ்
சரி ஓகே, வாங்க கௌரிஷ் வாங்க, welcome. Voting போட்டிருக்கேன், ஓட் பண்ணிடுங்க.
வாங்க. வந்தோடனே லைக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்களும் சொல்லுங்க சேலஞ்ச் எந்த மாதிரி சேலஞ்சு போடலான்ட்டு.
சசி ஃபேன்னா பிடிக்கும் ப்ரோ வந்தா. Okay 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 bro,
Bharathi Kannan okay bro போட்டிருக்காரு. எனக்கு பாரதி கண்ணன் பண்ணது நான் பிடிச்சிருக்கு. தமிழ் சாங்கை இங்கிலீஷ்ல பாடணும்.
ட்ரை பண்றோம்.
ஆனா இங்கிலீஷ் தான் தெரியாது, என்ன பண்றது, ஓரளவுக்கு தான் தெரியும்.
ஏன் இங்கிலீஷ்ல பாடு? ஒர்க் பண்ணிட்டு வரலாமா?
சென்னையில
ஒன்பது பேர் தான் வருவாங்க.
சேலஞ்சே வேணாம் உடன்பிறப்பு, சேலஞ்செல்லாம் வேணாம் உடன்பிறப்பு, சேலஞ்செல்லாம் வேணாமாம்மா.
ஆமா, எனக்கும் அது தோணுச்சு. எனக்கும் பசங்களை பிரியாணி சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க.
ஏம்மா என்ன ரீசன்? ரீசன் தெரிஞ்சுக்கலாமாம்மா?
ஏன்னா எதனா ஒரு சேலஞ்ச் நம்ம வீடியோ பண்ணலாம், லைவ்ல எல்லாம் வேணாம்.
எதுக்குன்னா அந்த சரி ஓகே ஏதோ ஒண்ணு, ஆனா லைவ்ல கேட்கணும் சேலஞ்ச் போடுறதுக்கு.
ட்ரை பண்ணுங்க ப்ரோ. ஓகே ஓகே, ட்ரை பண்றோம்.
கண்டிப்பா பண்றேன் நானு.
நாங்க வீடியோ மாதிரி பண்றோம், லைவ்ல வேணாம்.
பாரதி கண்ணன் ப்ரோ லைவ்ல தான் நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கு பிடிக்கணும்ல, அதனாலதான் நான் லைவ்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இந்த மாதிரி மெசேஜ்ல படிச்சுட்டு ஜாலியா பேசுங்க. அதான் அதுதான் நானும் சொல்றேன்.
அப்படி சொல்லிட்டீங்களா? சரி ஓகே. அப்ப நீங்க பரவாயில்ல, ஆனா சேலஞ்ச் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
மதுரை வந்தா வீட்டுக்கு வணக்கம். வா, வீட்டுக்கு வாங்க அண்ணா. கண்டிப்பா வரோம் சசி, கண்டிப்பா வரோம்.
கண்டிப்பா சசி வரோம் சசி, எல்லார் வீட்டுக்குமே போகணுன்ற ஆசை தான், கண்டிப்பா வரோம், ட்ரை பண்றோம்.
இது பண்ணிட்டு வந்து பாப்போமா?
நிறைய பேருக்கு போல போலப்பா, அஞ்சு பேர் தான் இருக்கிறீங்க, என்ன ஆச்சுன்னே தெரியலையே இன்னைக்கு. ஒருவேளை அஞ்சு மணிக்கு வராதனால இருக்கா?
மணி நாலரை ஆயிடுச்சு.
ஆமா, நீங்க சேலஞ்ச் வீடியோ போடுங்க அண்ணா, நீ சொன்ன மாதிரி.
சொன்ன மாதிரி. ஓகே போடுறோம்.
ஓகே ஓகே, அண்ணி சொன்ன மாதிரி போட சொல்றாங்க. சரிம்மா போடலாம்.
ஆஹ்
ஹலோ சொல்லுங்க ஜி.
வீடியோல பண்ணிக்கலாம் சத்யா.
ஆ இருக்கு இருக்கு, வண்டி அனுப்பிச்சு விடுங்க.
அதான் எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு தான் உடன்பிறப்பு.
நான் ஒரு ஆறு மணிக்கு ஆறு ஆறரைக்கு அனுப்பிச்சு விடுங்க.
கண்டிப்பா உங்க வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட்
இருக்கும். ஆமா அஞ்சு ஆறு மணின்னா இப்போ இப்போ அனுப்பிச்சு விட்டா கூட ஓகே தான்.
வரோம். சசி ஹாய் பாய் சொல்றீங்களா?
Can இருக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோ ஈரோடுக்கு.
அமுச்சு விட்ருங்க, அமுச்சு விட்ருங்க, அமுச்சு விடுங்க. ஏத்திடலாம் ஏத்திடலாம். Okay okay.
Gowrish tenth like thank you thank you. நீங்க தான் போட்டீங்கன்னு தெரியும் கௌரிஷ்.
பார்த்தோமே பார்த்துட்டோமே.
உங்க போன்லயே போட்டுடலாமா?
ஆமா, எனக்கு நம்ம ஃபோன் மாத்தணும்னால வரலையா நம்ம தெரியல.
போன் ரொம்ப ஒரு மாதிரி இதுவா இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி போய் என் ஃபோன் எடுத்துட்டு வா. ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க.
அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க.
அந்த போன்ல போடுறோம். இந்த போன்ல இருந்து எனக்கு இதுவாகுது, வீடியோ கிளாரிட்டியும் சரியில்லை, லைவும் நிறைய பேர் இது பண்ண முடியல போல நோட்டிபிகேஷனு. அந்த லைவுக்கு அந்த போன்ல இருந்து வர லைவுக்கு வாங்க.
ம். ம். உண்மை.